ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். வேதாகமத்திலிருந்து ஒரு மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். வேத வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்த வசனம் சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும்போது, இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. திருஷ்டாந்தங்கள் அடையாளங்களாக அந்த சம்பவங்கள் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது, நமக்கு எச்சரிப்புக்காக, நமக்கு நம்பிக்கை பெருகும்படி போதனையாக எழுதப்பட்டிருக்கிறது என்று அந்த வசனம் கூறுகிறது. இன்னும் ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும்போது, அவைகள், அதாவது வேத வசனங்கள், உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவளாய் இருக்கிறது. அப்போ அந்த வேத வசனத்தின் சம்பவங்களை நமக்கு அடையாளங்களாக திருஷ்டாந்தங்களாக மட்டுமல்ல, அதை கொண்டு எப்படி போதிக்க வேண்டும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வேதத்திலே நடைபெற்ற, அதாவது ஒரு சம்பவத்தை நமக்கு போதனையாக அல்லது இன்றைக்குள்ள எச்சரிப்பாக இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அந்த ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே அந்த சம்பவம் இருக்கிறது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் அந்த சம்பவம். அதை நான் விளக்கி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அதிலிருந்து நமக்கு இன்றைக்கு என்ன எச்சரிப்பு, என்ன போதனை என்பதை மட்டும் பார்க்க போகிறோம். ஐந்தாம் அதிகாரத்திலே, அதாவது நாகமான் சீரியா தேசத்து படைப்படை தளபதி எலிசாவினிடத்தில் வருகிறான். அவனுக்கு ஒரு பெரிய குஷ்டரோகம், தீர்க்க முடியாத நோய். இப்போ எலிசாவினால் அது சுகம் கிடைக்கிறது. உடனடியாக இந்த நாகமான் அவனுக்கு ஒரு பெரிய காணிக்கையை கொடுக்கிறான் பாருங்கள். பதினாறாம் அதிகாரம். அதற்கு அவன், நான் வாங்குகிறதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருந்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான். ஒரு பெரிய காணிக்கையை நன்றி கடனாக எலிசா கொடுக்குறான். எலிசா அதை வாங்க வேண்டாம் என்று வருந்தி கொடுத்தா கூட மறுத்து விட்டான். இப்போது இதில் நாம் பார்க்கிற சம்பவம் என்னவென்றால், எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாஸ், அதாவது எலிசா ஒரு குரு என்றால் அவனுக்கு சீஷனாக இருந்தவன் கேயாஸ். இந்த கேயாசுக்குள்ளே பண ஆசை இருந்ததும் அந்த பண ஆசையின் பிரதிபலிப்பு எப்படி இருந்தது என்பதையும் தான் இந்த சம்பவம் விளக்குகிறது.
இன்றைக்குள்ள ஊழியர்களிடத்திலையும் பண ஆசை இருக்கிறது என்பதனுடைய பிரதிபலிப்பு என்ன என்பதை இந்த சம்பவம் நமக்கு ஒரு திருஷ்டாந்தமாக, ஒரு எச்சரிப்பாக அருமையாக படம் பிடித்து காட்டுகிறது. இப்போ இந்த கேயாசுக்குள் இருந்த பண ஆசை முதலாவது அவனை என்ன செய்ய தூண்டுகிறது என்று சொன்னால், அவனுடைய எஜமானுடைய விருப்பத்துக்கு மாறாக விருப்பம் கொள்ள செய்கிறது. பாருங்க, எலிசா வேண்டாம் என்று சொல்லுகிறான். இவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள். தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன் அந்த சீரியனாகிய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் அவன் கையில் வாங்காமல் அவனை விட்டுவிட்டார். நான் அவன் பிறகே ஓடி அவன் கையிலே ஏதாகிலும் வாங்குவேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஜீவன் மேல் ஆணையிட்டு. அவன் வேண்டாங்கிறான், இவன் வாங்குவேன். எதிரான ஒரு எண்ணத்தை கேயாசுக்குள் இருந்த பண ஆசை தூண்டிவிடுகிறது. எனவே அவன் என்ன செய்கிறான்? எலிசாவை சார்ந்து எலிசாவுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டியவன் இப்பொழுது மனிதனை தேடி ஓட ஆரம்பிக்கிறான். இருபத்தோராம் வசனத்தை பாருங்கள். நாகமானை பின்தொடர்ந்தான். இன்றைக்கும் ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் கர்த்தருடைய வழியிலே அவருக்கு சீசனாய் அவருடைய அடிச்சுவடை பற்றி பின்பற்ற வேண்டும். அவர் பணத்தை பற்றி என்ன பேசியிருக்கிறார், காணிக்கை பற்றி என்ன பேசியிருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். ஆனால் பண ஆசைவனுக்குள்ளே வரும்போது இந்த ஊழியக்காரர்கள் கர்த்தரை விட்டுவிட்டு, கர்த்தருடைய வார்த்தையை விட்டுவிட்டு மனிதனை நோக்கி பின்தொடர ஆரம்பிக்கிறார்கள். மனிதனை எப்படி பிரியப்படுத்தலாம், மனிதரிடத்தில் எப்படி காணிக்கை வாங்கலாம், எப்படி பணத்தை சேர்க்கலாம் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறது. பாருங்க, இப்பொழுது அவன் ஓடி போய் அவனிடத்திலே என்ன சொல்லுகிறான் பாருங்கள். நேராக எனக்கு பணம் தாருங்கள் அப்படின்னு அவனுக்கு கேட்க முடியலை, மனம் இல்லை. ஆகவே அவன் அதற்கு ஒரு திட்டத்தை தீட்டுகிறான். பாருங்க, இருபத்தி ரெண்டாம் வசனம். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் இரண்டு வாலிபர் இப்பொழுதுதான் எப்ராஹிம் மலைதேசத்தில் என்னிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு தாலந்து வெள்ளியும் இரண்டு மாற்று வஸ்திரங்களையும் தர வேண்டும். அதாவது ரெண்டு ஊழியக்காரங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், அதுக்காக தான் நான் பணம் வாங்க வந்தேன். இது ரெண்டாவது அவன் பணம் வாங்குவதற்காக தீட்டிய ஒரு திட்டம். இன்றைக்கு இதே நிலையைத்தான் இந்த பண ஆசை பிடித்த ஊழியரிடத்தில் பார்க்க முடிகிறது. பாருங்க, எதை எடுத்தாலும் சரி, நாங்கள் ஊழியம் பண்ணணும், இந்த ஒரு ஜெப கோபுரத்தை கட்டணும், ஜெப கூடாரத்தை கட்டணும், ஜெப மலையை உருவாக்கணும், இப்படி ஜெபிக்கணும், இந்த ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண இவ்வளவு பணம் தேவை, அல்லது இந்த ஆலயத்தை கட்டணும் பாஸ்டர்களாக இருந்தால், இப்படி ஏதாகிலும் ஒரு திட்டத்தை தீட்டி, அதுலேயும் இளம்பங்காளர் திட்டம், அந்த திட்டம், பல திட்டங்களை தீட்டி இது ஊழியத்திற்காக, ஊழியத்தை செய்வதற்காக என்று சொல்லி ஜனங்களிடத்திலே பணத்தை கேட்கிறதை பார்க்கிறோம். அதைத்தான் இவன் செய்கிறான். அது மாத்திரம் இல்லை, அவன் அடுத்து என்ன செய்கிறான் பாருங்கள். என்று கேட்க என் எஜமான் என்னை அனுப்பினார்.
எஜமான் தான் இதை கேட்க அனுப்பினார் என்று ஒரு பொய்யையும் சொல்லுகிறான். இன்றைக்கு பண ஆசை பிடித்த ஊழியர்கள் அடுத்து செய்கிறது இதுதான். இந்த திட்டங்களை எல்லாம் கர்த்தர் தான் எங்களுக்கு கொடுத்தார், கர்த்தர் தான் இதற்கு பணத்தை கேட்க சொன்னார் என்று கர்த்தருடைய பெயரை பொய்யாய் பயன்படுத்தி பணத்தை கேட்கிறார்கள். இப்போ அந்த கேயாஸ் கூட இந்த மூணோட நிறுத்திட்டான், பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கு பண ஆசை பிடித்த ஊழியர்கள் இதோடு கூட இன்னும் சிலவற்றையும் சேர்த்து விட்டார்கள். எப்படி அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு பணம் கொடுத்தால் அல்லது இந்த ஊழியத்திற்கு பணம் கொடுத்தால், இந்த ஆலயத்தை கட்டுவதற்கோ இதை வாங்குவதற்கோ பணம் கொடுத்தால் கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு வியாபாரம் பெருகும், உங்களுடைய வீட்டிலே தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், செழிப்பு உண்டாகும் என்று சொல்லி கூடுதலாக ஒரு காரியத்தையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். அது மாத்திரம் இல்லை, அதற்கு ஒரு சாட்சியாக எவிடன்ஸாக யாரையாவது ஒரு குடும்பத்தை நிறுத்தி, நான் இந்த திட்டத்துக்கு பணம் கொடுத்தேன், இதை கட்டுவதற்கு பணம் கொடுத்தேன், இன்றைக்கு எனக்கு கர்த்தர் பத்து லட்ச ரூபாயில வீடை கட்டி தந்தார், இத்தனை லட்ச ரூபா கடன் அடைப்பட்டது, என் மகளுக்கு திருமணம் நடந்தது, இப்படியாக பல ஒரு சாட்சிகளையும் விளம்பரமாக கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் அல்லது சபைகளில் இருக்கிற பாஸ்டர்மார்கள், நீ இந்த காணிக்கை கொடுக்கட்டா, இந்த தசமபாகத்தை கொடுக்கட்டா, அல்லது இதுக்கு செய்யட்டா உனக்கு சாபம் வரும் என்று சொல்லி கேயாசையும் மிஞ்சிவிடக்கூடிய நிலையிலே இன்றைக்கு பணத்தை பண பேய்களாக இருந்து வசூல் பண்ணுகிறதை பார்க்க முடியும். இதை இதை ஒரு சிலர் அல்ல, இன்றைக்கு பிரபலமான பெரும்பாலான ஊழியர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ பாருங்க, இவன் இப்படி பொய் சொல்லி துணிகரமாக கேட்குறான், அவனுக்கு பணம் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் வசனம், அதற்கு நாகமான் தயவு செய்து இரண்டு தாலந்தை வாங்கிக்கொள் என்று சொல்லி அவனை வருந்தி இரண்டு தாலந்து வெள்ளியை இரண்டு பைகளில் இரண்டு மாச வஸ்திரங்களோடு கட்டி அவனுக்கு முன்பாக சுமந்து போக தன் வேலைக்காரனை இரண்டு பேரை வைத்தான். அவன் கேட்டதை விட ரெண்டு மடங்கு அங்கே கிடைக்குது. அவன் ஒரு தாலந்து தான் கேட்டான், ஆனால் இவன் ரெண்டு தாளந்தை கொடுக்குறான். அது மாத்திரமல்ல, அதை சுமந்துட்டு போக வேலைக்காரில் அனுப்புகிறான். ஒரு ராஜ மரியாதை கிடைக்கிறது. பொய் சொல்லி இப்படி ஏமாற்றுகிறவர்களுக்கு இப்படிப்பட்ட பணம் ஆசீர்வாதம் கிடைக்கிறதே என்ற கேள்வி அநேகருக்கு எழும்புகிறது. சமீபத்தில் கூட என்னுடைய செய்தியை கேட்டுவிட்டு அருமையான ஒரு சகோதரி ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஐயா, நீங்கள் தவறான ஊழியர்களெல்லாம் எச்சரித்து பேசுகிறீங்க, ஆனால் அவங்களுடைய ஊழியம் இன்னும் வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது, அவங்க செழிப்பாக தானே இருக்காங்க, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லையே என்று சொல்லி நமக்கு தானே பிரச்சனை வருது என்று கூட சொன்னார்கள். நான் அப்போ அவர்களுக்கு எழுபத்தி மூணாம் சங்கீதத்தை வாசித்து பாருங்கன்னு சொன்னேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது இப்படி பொய் சொல்லுகிற ஏமாற்றுகிற ஊழியர்கள் எல்லாம் இன்றைக்கு சுகபோகமாக செழிப்பான நல்ல லக்ஸுரி லைஃப் வாழும்படி அவர்களுக்கு பணம் கிடைக்கிறதை பார்க்கத்தான் முடிகிறது. எனக்கு எழுபத்தி மூணாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் கூட அதை வேதனையோடு பகிர்ந்து கொள்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அவன் சொல்கிறான் பாருங்க, அவர்கள் விரும்புவதிலும் அதிகமாய் விரும்புவ விரும்ப அதிகமாய் நடந்தே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அந்த நிலையை இன்றைக்கு பார்க்க முடிகிறது. உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள், சத்தியத்தை சரியாய் பேசுகிறவர்களுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு செழிப்பு இல்லை.
அதே போல தான் இந்த கேயாசி கிடைக்கிறது. இன்றைக்கு இந்த ஊழியர்கள் அப்படி செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவன் என்ன பண்ணுறான் பாருங்க, அதெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அவங்கள அனுப்பிட்டான். இப்போவும் நேராக எலிசா கிட்ட வர்றான். இப்போ இவன் மனம் என்ன நின்னிருக்கும், பரவாயில்லையே நம்ம பொய் சொன்னால் நடக்குமோ நடக்காதான்னு பார்த்தோம், ஆனால் இன்றைக்கி ரெண்டு மடங்கு கிடச்சிருக்குது, என் எஜமான் பிழைக்க தெரியாதவர், நான் புத்திசாலி என்று கூட அவன் எண்ணிக்கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு இந்த ஊழியர்களும் இப்படி ஒரு பொய்யை சொல்லி இப்படி ஏமாற்றி பணம் செழிப்பான உடனே தொடர்ந்து அதிலே நிலைத்திருக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ பாருங்க இருபத்தஞ்சாம் வசனம், அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான். கேயாசியே எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா அவனை கேட்டதற்கு அவன் முதலியான் எங்கும் போகவில்லை என்றான். நாகமான்ட்ட ஒரு பொய்யை சொல்லி பணத்தை வாங்கிட்டான். இப்போ எலிசா கேட்கறதுக்கு அவன்கிட்ட அடுத்த பொய்யை சொல்லானா, எங்கும் போகவில்லையே. எலிசா எப்படிப்பட்டவர் என்பதை இந்த கேயாசால் அறிய முடியவில்லை. நாகமானை ஏமாற்றினது போல எலிசாவை ஏமாற்ற முடியும் என்று பொய் சொல்கிறான். அப்பொழுது இருபத்தாறாம் வசனம், அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வந்ததன் ரதத்தில் இறங்கி திரும்பின போது என் மனம் உன்னுடனே கூட சொல்லவில்லையா? பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவத்தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரனை வேலைக்காரன் வாங்குறதுக்கு இது காலமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஷ்டரோகம் உனக்கு வரட்டும்ட்டான். பாருங்க, வாங்கின பணத்தை அவன் அனுபவிக்க முடியாதபடி குஷ்டரோகியாய் மாற்றப்பட்டு போகிறான். எலிசாவை ஏமாற்ற முடியாது, அவன் தேவனுடைய மனுஷன். இன்றைக்கு இந்த ஊழியக்காரர்களுடைய மனதிலையும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் இருக்குது. நம்ம மக்களை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டோம், செழிப்பாக இருக்கிறோம். இன்றைக்கு மக்கள் மத்தியில் பெரிய பிரபல ஊழியர்கள் கர்த்தருடைய தாசன் என்ற நிலையிலே அறியப்பட்டு உலா வந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு சிலரை வைத்து இது தவறு என்று எச்சரிப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர்கள் அதை செவிமடுக்கிறதே இல்லை. காரணம், அவர்கள் விரும்பினதை விட அதிகமான மக்கள் அவர்களை பின்பற்றுகிறார்கள், செழிப்பான பணம் இருக்கிறது. ஆனால் ஒன்றை மறந்துவிடக்கூடாது, ஒரு நாள் தேவ சமூகத்துக்குள்ளே நாம் நிற்க வேண்டும். அன்றைக்கு ஆண்டவரிடத்துல போய் நின்றுக்கிட்டு ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. ஆண்டவரே உமக்காக தான், உம்முடைய ஊழியத்துக்காக தான் செஞ்சோன்னு ஜனங்கள்கிட்ட சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. ஏனால் தேவன் அவருடைய இருதயத்தை அறிந்தவர். அதனால தான் அதை முன்னதாகவே அவர் சொல்லிவிட்டார். அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும்போது, அந்நாட்களிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு கால் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள். தேவன் முன்பதாகவே இப்படிப்பட்ட பண ஆசையிலே ஊழியம் செய்கிறவர்களுக்கு வரக்கூடிய ஆக்கினையை தண்டனையை சொல்லிவிட்டார்.
அதனால இவங்க ஆண்டவர்கிட்டலாம் போய் நின்று ஏமாற்ற முடியாது. அன்னைக்கு இவர்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. இது மட்டுமல்ல, பேதுரு கூட தெளிவாக இவர்களுக்கு வரக்கூடிய தண்டனை நியாய தீர்ப்பு என்ன என்பதை அன்னைக்கு எழுதி வச்சிட்டார். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஊழியர்களால் இன்னைக்கு வெளியில உள்ள மக்களெல்லாம் தூஷிக்கிற அளவுக்கு இன்னைக்கு யூடியூப்பில் வந்து கொண்டு இருக்கிறது. சமீபத்தில் சகோதரர் பால் தன்னுடைய மனைவி பேசின ஒரு வார்த்தை, ஒரு செய்தி தீயாய் பரவி எல்லா வலைதளங்களிலும் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படும்படி பேசப்பட்டது. ரெண்டு சினிமா கூட எடுத்து இவங்களுடைய இந்த ஏமாற்று வேலைகளை படமாக்கி போட்டு அதையும் எச்சரித்தாங்க. அதை தான் சொல்கிற தூஷிக்கப்படுகிறது. பொருளாசையுடையவர்களால் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை ஐந்திராது, அவருடைய அழிவு உறங்காது. அதனால் இப்படியெல்லாம் செஞ்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டோம், நம்ம மக்களை ஏமாத்திட்டோம்னு நினைக்கிறது சரின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அன்பான ஊழியர்களே, ஒரு எச்சரிப்பாக இது எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை கொஞ்ச காலம்தான் அந்த பூமியில் வாழ போகிறோம், லக்ஸரி லைஃப் நிறைய பேர் நமக்கு சாட்சியாக இருக்காங்க. அதுக்கு பிறகு நித்திய நித்தியமாக எங்கே உங்களுடைய வாழ்க்கையை கழிக்க போகிறீங்க? இப்படி ஏமாற்றி பணத்தை சம்பாதிச்சு சுகபோகமாக வாழ்ந்து எங்கே போக போகிறோம் என்பதை வேதம் தெளிவாக எச்சரித்திருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட ஊழியர்கள் இன்னைக்கு நிறைய பிரபலமாக இருக்கிறவங்க, பேரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு டிவி எல்லாத்துலையும் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இப்படி தான் இருக்காங்க. ஆனால் இவங்க திரும்புவாங்கன்னா திரும்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்க அந்த பழக்கத்தில் அந்த லக்ஸரி லைஃப்பில் வாழ்ந்துட்டாங்க. இவங்க இனிமே அதை விட்டு திரும்பணும்னா முதல்ல தான் செய்தது தப்பு, கர்த்தர் சொல்லலை, நாங்களாக எங்கள் மனசில் உள்ளதை அதை சொன்னோன்னு சொல்லி மக்களுக்கு பப்ளிக்காக குற்றத்தை ஒப்புக்கொள்ளணும். ரெண்டாவது, அப்படி சம்பாதிச்சதெல்லாம் விற்று, மார்க்கு பத்தாம் அதிகாரத்தில் உண்மையாக சம்பாதிச்ச ஒரு பணக்காரன் இயேசுவினிடத்தில் வரும்போது கூட நித்திய ஜீவனை அடையணும்னா ஆண்டவர் கற்பனைகளை கை கொள்ளினார். அப்புறம் என்ன சொன்னார்? உனக்கு உண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பற்றி வான்னார். அவன் திரளான ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் அவனை திரும்பி வர வைக்கலை. அவன் நித்திய ஜீவனை இழந்தாலும் பரவாயில்ல, ஐஸ்வர்யம் போயிட்டான். அதே நிலை தான் இந்த ஊழியக்காரர்களும். ஏன்னா இவங்களை திருந்தவே மாட்டாங்க. இவங்க உலகத்தின் சகோபோக வாழ்க்கையில் உழண்டுட்டாங்க. அதனால் இத்தனையும் விற்று இழந்து சகை சொல்கிற மாதிரி நான் நாளத்தனியாக கொடுத்துருந்தேன், ஏழைகளுக்கு கொடுத்துருந்தேன், அந்த நிலைக்கு வந்தால் தான் இவங்க அந்த நித்திய ஜீவனை பெற முடியும். அது இது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனால் இவர்களை பின்பற்றுகிற அநேக இளம் ஊழியர்கள் இருக்கிறார்கள். இவங்களையே ஃபாலோ பண்ணி இதே மாதிரி ஆண்டவர் சொன்னார் சொல்லி ஏமாற்றி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த எச்சரிப்பை கொடுக்குறேன். தயவு செய்து இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்து பணத்தை ஏமாற்றி வாங்கி பண ஆசையில் கேயாசியை போல விழுந்தது போல நித்திய ஜீவனை இழந்துராதபடி ஒன்று ஊழியம் செஞ்சால் வசனத்தின் அடிப்படையில் மக்களை பின்பற்றி ஏமாற்றி பணம் வாங்காமல் ஆண்டவருடைய வழியில் என்ன கிடைக்கிறதோ, பவுல் சொல்கிறாரே, வாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், எல்லா நிலைமையிலும் மனரம்யமாக கற்றுக்கொண்டேன். அந்த அனுபவத்தில் வாழ முடிஞ்சால் நீங்கள் முழு நேரம் ஊழியம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்க பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு தொழில் செய்து வேலை செஞ்சுட்டு ஊழியம் செஞ்சாலே தப்பு இல்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்படி இவன் பொய் சொன்னாலும் இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பணம் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு காரணம் என்னென்னா நாகமான் போன்ற விசுவாசிகள் தான். இன்றைக்கி இந்த ஊழியர்கள் இப்படி செழித்து வாழ்வதற்கு காரணம் நாகமான் தரத்தில் உள்ள விசுவாசிகள் இருக்கிறபடினால தான் வாழ்கிறாங்க. அடுத்த செய்தியில் இன்றைக்கி விசுவாசியுடைய நிலை என்ன, இவர்கள் இப்படி கொழுத்து செழிப்பதற்கு விசுவாசிகள் காசு கொடுப்பதற்கு பணம் கொடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை கொடுத்து அடுத்த செய்தியிலே பார்ப்போம். கர்த்தர் உங்கள் மனக்கண்களை திறப்பாராக. ஆமேன்.